அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் tasty mammu சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய ஹெல்தியான tasty mammu ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய வரகரிசி கார கொழுக்கட்டை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வரகரிசி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். குட்டி குட்டியாக சின்ன முத்துக்கள் போன்ற இருக்கும். இதை 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி முழுவதுமாக இருத்துட்டு தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி வச்ச வரகரிசியை வடச்சட்டியில் நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்தா போதும். இது நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்தோம்னா சூப்பராக மொறு மொறுன்னு கிடச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குன்னு. வறுப்பட்ட வரகரிசியை நல்லா ஆற விட்டு மிக்சியில் பவுடராக பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி ரவை பதத்தில் தான் இருக்கணும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் 5லேருந்து 6 டீஸ்பூன் அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவில் கடுகு, 1.5 டீஸ்பூன் அளவில் சீரகம், 1 டீஸ்பூன் அளவில் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு ஒரு கை அளவு கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா வறுப்பட்டதும் நம்ம தேவையான அளவு நீர் விட்டுக்கலாங்க. 1 கப் வரகரிசி குருணைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி. தண்ணி நல்லா கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இது கூட துருவி வைத்த தேங்காய் மற்றும் நம்ம பொடித்த வரகரிசியை சேர்த்து 10 நிமிஷம் நல்லா கிளறி விட்டோம்னா உப்புமா மாதிரி நல்லா வெந்து கொடுத்துருங்க. இது ஆறுனா இன்னும் நல்லா கெட்டியாகி கிடைக்கும். கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா ஆறுன பின்னாடி இது நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இது பிடி கொழுக்கட்டை மாதிரியும் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் பால்ஸ் மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதே முறையில் மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. பிடித்த பிடி கொழுக்கட்டைகளை 10 நிமிஷம் நல்லா சூடான இட்லி பானையில் ஆவியில் வச்சு எடுத்தோம்னா ஆரோக்கியம் நிறைந்த வரகரிசி காரக்கொழுக்கட்டை தயாருங்க. இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது 6 நாளும் இதோடைய விரைப்புத்தன்மை இல்லாமல் இதே மாதிரி சாஃப்டாக தான் இருந்துச்சுங்க. இந்த கொழுக்கட்டையை ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கொழுக்கட்டையை வெறுமனே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தக்காளி சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். இன்றைய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க டேஸ்டி மம்முவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.